ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிஎம் பேசுகிறேன். அதாவது இப்போ ஜல்லிக்கட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லா இடத்துலையும் போராட்டம்லாம் நடந்துகிட்டு இருக்குது. சரி, ஸோ அதை பற்றியும் வந்து ஒரு ஜோதிட ரீதியாக வந்து ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் போடுறேன். அதாவது ரிஷபத்துக்கு வந்து காலன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, சிம்பிள் கொடுத்துருக்காங்க. காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் ரிஷபம். பொதுவாக வந்து பொன், பொருள், பணம், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா தான் தனம், அந்த ஒரு வேர்டு துட்டு. ஸோ அது வேணும்னா அதுக்கான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காளை, மாடு, காளை. அதாவது தனம்ன்ற ஒரு வேர்டுக்கு இன்னொரு அர்த்தமாக இருக்குது. எருது, பசு, அது எல்லாமே தனம்தான். ஸோ முன்னாடியெல்லாம் ஒரு மனுஷன் வந்து பணக்காரனா இல்லையான்னு சொல்கிறதே அவன் வச்சுருக்க மாடுங்களை வச்சு தான். இன்றைக்கி வந்து ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக போராட்டம்லாம் நடக்குது. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் இதை பார்க்கும்போது. பட் இது மட்டும் போதுமா? இந்த ஜல்லிக்கட்டுன்னு சொல்லிட்டு இந்த காளையை இது பண்ணோம், அந்த அரசியல், நிறைய விஷயம் இருக்குது. இது எல்லாத்தையும் விட இதை காப்பாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஜஸ்ட்டு சிம்பிளான விஷயம். எதனால் இந்த மாதிரி நிலைமைக்கு இந்த காளை மாடெல்லாம் போயிட்டு இருக்கு? இதெல்லாம் காப்பாற்றணும்னு சொல்கிற நம்ம தானே மாட்டுக்கறி சாப்பிட்றோம். இதெல்லாம் காப்பாற்றணும்னு சொல்கிற நாம தானே பேக்கெட் பால் சாப்பிட்றோம். ஒன்றும் இல்லைங்க, மாட்டுக்கறி சாப்பிடாம இருந்து, பேக்கெட் பாக்கு பாலை யூஸ் பண்ணாமல் இருந்து, மாட்டுக்காரங்கிட்ட தான் பால் வாங்குவேன்ற ஒரு முடிவு எடுத்து நம்ம அந்த மாதிரி இருந்தாலே நம்ம காளை மாடுங்களையும் மாடுங்களையும் காப்பாற்றலாங்க. இதுதான் சாதாரண விஷயம். அதாவது இது வந்து எந்த அளவுக்கு நம்ம லைஃப்பில் வந்து இம்பேக்ட் பண்ண போகுதுன்னா பெரிய அளவுங்க. முன்னாடி வந்து ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இது ஒன்றும் சாதாரணமாக வந்து ரிஷபத்துக்கு வந்து கால சிம்பிள் எல்லாம் கொடுக்கல. ஒரு நாட்டில் மக்களுக்கு வருமானமும் சரி குடும்பமும் சரி நல்லா இருக்கணும்னா காளை மாடு மாடு கண்டிப்பாக தேவைங்க. காளை மாடும் மாடும் எண்ணிக்கையில் எவ்வளோ குறையுதோ நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ குடும்பத்தில் பிரச்சனைகளையும் வருமானத்தில் பிரச்சனைகளையும் சம் ரொம்ப ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏற்கனவே நம்ம கன்னியை கெடுத்துட்டோம். அதாவது கன்னி காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு, அதுதான் விவசாய நிலம், அது வறட்டு நிலம் கூட. விவசாயத்தை நம்ம அழித்து அழித்து இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு ரீசனே அதுதான்.
ஏதாவது கன்னி லக்னக்காரங்க ரொம்ப லைஃப்பில் சந்தோஷமாக ஃபுல்ஃபில்லாக இருக்காங்கன்னு நீங்கள் யாரையாவது பார்த்துருக்கீங்களா? ஒருவேளை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லைனா சிம்ம லக்னக்காரங்க அவங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா சிம்ம லக்னத்துக்கு கன்னி ரெண்டாம் வீடு வரும். விஷயம் எல்லாம் அப்படிதாங்க. இந்த காளையை வந்து நம்ம காப்பாற்றலைன்னு வச்சுக்கோங்களேன், காளையாக இருந்தாலும் சரி மாட்டினமாக இருந்தாலும் சரி காப்பாற்றலைன்னா நம்ம வாழ்க்கையில் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடங்க. குடும்பத்துலேயும் சரி நம்மளோட வருமானத்துலேயும் சரிங்க இதுவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, குறிப்பாக ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதோட இம்பேக்ட் பெருசாக இருக்கும். கண்டிப்பாக வந்து காளையை வந்து இந்த ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தோடு நிறுத்தாமல் உருப்படியாக நம்ம ஆக்கப்பூர்வமாக இன்னும் அதிகமாக பண்ணணும். அதுதான் நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிற விரும்புகிறேன். ஜஸ்ட்டு வந்து ஒரு நாள் போராட்டம் பண்ணுறது, ஒரு ஜல்லிக்கட்டு நினச்சிட்டு நடந்ததுக்கப்புறம் நம்ம வேலையை வெட்டியை பார்த்துட்டு போனால் ஒன்றும் நடக்காது. முடிஞ்சதுன்னா வீட்டில் பசுமாடு வாங்கி நீங்கள் கட்டுங்க. சரி, பசுமாடு வாங்கி கட்ட முடியலனாலும் பரவாயில்ல, பேக்கெட் பாலை யூஸ் பண்ணுறதை நிறுத்திட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் மாட்டுக்காரங்க யாராவது இருக்காங்களான்னு தேடுங்க, அவங்கக்கிட்டேருந்து பால் வாங்குங்க. இதுதான் நம்மளால் செய்ய வேண்டிய மிகப்பெரிய இதுவே. இது நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, மற்றவங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். மாட்டுக்கறி சாப்பிட்றத நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொன்னால் மத ரீதியாக எடுத்துகிட்டு போவோம். நான் ஜோதிட ரீதியாக சொல்கிறேன். மாட்டுக்கறி சாப்பிட்ற யாராக இருந்தாலும் சரி, குடும்பத்துலேயும் சரி அவங்களோட வருமானத்துலேயும் சரி, பெரிய வளர்ச்சிங்கிறதே வந்து பார்க்கறது கடினம்தான். என்கிட்ட வந்தீங்கன்னா நான் நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் சொல்ல முடியும். இது நம்மளுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லாருக்குமே. இப்போ இந்த ரிஷபத்தை நம்ம இழந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த காளை மாடு அதெல்லாம் போக போக ஒவ்வொரு லக்ன காலங்களுக்கும் இம்பேக்ட் பெருசாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க அந்த மாதிரிலாம் இருக்குமான்னு. விருச்சிக லக்னக்காரங்களுக்கு கல்யாண வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம். தனுசு லக்னக்காரங்களுக்கு உடல் ரீதியான விஷயங்களில் பாதிப்பு இருக்கலாம். மகர லக்னக்காரங்களுக்கு வந்து குழந்தைங்கள் விஷயத்தில் வந்து சில இது இருக்கலாம். மேஷ லக்னக்காரங்களுக்கு வருமானத்தில் இருக்கலாம். மிதுன லக்னக்காரங்களுக்கு அதிகமான செலவு வரலாம். இது எல்லாமே வரலாங்க. இது எல்லாமே நடந்துட்டு இருக்குது. கன்னியை நம்ம டோட்டலாக வந்து கெடுத்துட்டோம். ஸோ விவசாயத்தையும் சரி இதையும் சரி நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா இழக்கும்போது அப்புறம் அப்போதாங்க நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயமான தாக்கங்களும் வருது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் மட்டும் இல்லை, இது ஜஸ்ட்டு கேட்டுட்டு ஏதோ ஜல்லிக்கட்டு யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இல்லாமல் ஆக்கப்பூர்வமான விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். புரிஞ்சுதுங்களா? Thank you friends.